அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி, அதாவது ஒன்னு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. உங்களுடைய நாள் உங்களுடைய ராசிநாதனுடைய அனுகிரகம் படைத்த நாள். இந்த நாள் அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப விசேஷம். என்னன்னா டிசம்பர் மாதத்துல முதல் நாள். வேலைக்கு போறவங்க, மாச சம்பளம் பாக்குறவங்க எல்லாருக்குமே இப்போ ஒன்னாம் தேதி வந்துருச்சு, இந்த மாசம் எப்படி போக போகுதோ இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த நாள்ல இருந்துதான் நமக்கு அடுத்த வருஷத்துடைய தொடக்கத்திற்கான ஒரு ஆரம்பம்னு சொல்லலாம். ஏன்னா பக்கம் வந்துருச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கடைசி மாதமாவது நம்முடைய கண்ணீரை துடைக்குமா? கட்டாயம் துடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க அழுகாமலேயாவது இருப்பீங்க. இந்த தேவைகளாவது ஓரளவுக்கு பூர்த்தியாகும். அப்படி இந்த நாளுடைய தொடக்கம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஒரு வரியில சொல்லணும்னா நல்ல நாள், நல்ல காலம், நல்ல நேரம், பாராட்டுகளும் பரிசுகளும் பெறக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பா இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், கோப தாபங்களை கட்டுக்குள்ள வைக்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யும். சாந்த ஸ்வரூபமா காட்சியளிக்கக்கூடிய இவரை வழிபாடு செய்வதன் காரணமா சிம்மத்திற்கு இந்த நாள் இனிமையான நாளாக இருக்குங்க. மனசுக்கு அமைதியும் தெளிவும் சந்தோஷமும் இந்த நாள் முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமானே போற்றி போற்றின்னு இவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லணும். மேலும் இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கும்னா, அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜைகள் செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தா அதிகாலையில நீங்க வந்து பூஜைகளை செய்யலாம். அப்படி இல்லை எப்ப எழுந்திரிச்சாலும் சரிங்க, குளிச்சு முடிச்சுட்டு தெய்வத்தை வழிபாடு செய்யறது, வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்து தீப தூப ஆராதனை காட்டி வீடு முழுக்க அந்த மணி சத்தம் ஒலிக்கணும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் ஏதோ கோயில்ல மணி சத்தம் கேட்கணும்னு நினைக்கிற அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காரணம் மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணணும் கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது கெட்ட சக்திகள் வந்துட்டு இருந்ததுன்னா அது ஓடணும். அதே மாதிரி வாசனையான சாம்பிராணியை பயன்படுத்துங்க. உங்களால முடிஞ்சதுன்னா வெண்கடுகு, குங்குளியம், குறிப்பா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான மருதாணி விதை, இதை மட்டும் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் பொங்கும்.
நிரந்தரமா உங்க வீட்டிலேயே வாசம் செய்வாங்க மகாலட்சுமி தாயார். அதே போல உங்க வீட்டுல வந்துட்டு எப்பவுமே மங்களகரமா இருக்கும்னு நினைச்சீங்கன்னாக்க துளசி செடியும் அதே மாதிரி மருதாணி செடியும் வளங்க. எப்பேற்பட்ட கெட்ட சக்திகளை உங்க வீட்டை நோக்கி வந்தாலும் இந்த இரண்டு செடிகள் இருந்தாக்கா அந்த இடத்துல வந்துட்டு அது தாக்கு பிடிக்காது, ஒழிய போயிடும். அதே மாதிரி யாராவது உங்க வீட்டுக்கு கெட்ட எண்ணத்தோட ஏதாவது உங்களுக்கு வந்து என்னங்க பில்லி சூனி ஏதாவது வச்சா கூட பரவாயில்ல, அதை எடுத்துட்டு அவங்க வந்தாங்கன்னா அது அவங்க கூட ஓடி போயிடும். புரியுதுங்களா? பயப்பட வேணாம். குறிப்பா எப்பேற்பட்ட கண் திருஷ்டியா இருந்தாலும் சரிங்க, அது விலகிடும். உங்க மேல யாராலையுமே வந்து கண் திருஷ்டி வைக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்க வீடு வந்து பவர்ஃபுல்லா மாறிடும். சோ இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு இப்படிதான் இருக்கணும். மேடம் இன்னைக்கு சண்டே, மழை வேற பெய்யுது, நாங்களே எப்படி மேடம் வழிபாடு செய்யறது அப்படின்னாக்கா ஒன்னும் பிரச்சனை கிடையாது. மனசு சுத்தம் இருந்தா போதும். எப்ப குளிக்கிறீங்களோ அப்ப வந்து வழிபாடு செய்யுங்க. நேரம் காலம் வேணாம். முடியாத பட்சத்துல ஈவினிங் டைம்ல, ஓகேவா? ஈவினிங் டைம்ல மாலையில ஆறு மணிக்கு வீட்டுல விளக்கேத்தி வழிபாடு செய்யுங்க. நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், மனசார கடவுளை நினைங்க போதும். எந்த இடத்துல சிவம் தோத்து போகுது? சட்டுன்னு கோவப்படுறது, சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுறது, இது ரெண்டு விஷயத்தையும் உங்களுடைய எதிரிகள் வந்துட்டு பகடக்காயா பயன்படுத்திக்கிறாங்க. அது ரெண்டுத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. உங்க கோபம் கட்டுக்குள்ள வரணும். லட்சுமி நரசிம்மனை வழிபாடு செஞ்சா மட்டும்தான் அது வந்து கட்டுக்குள்ள வரும். உணர்ச்சி வசப்படுறதை தடுக்கிறதுக்கு மனசு அமைதி அடைஞ்சிட்டாவே அந்த உணர்ச்சி வசப்படுறதை வந்து கட்டுக்குள்ள வந்துடும். ஸோ இரண்டுக்குமே லட்சுமி நரசிம்மரோட வழிபாடு தான் இணை இல்லாத ஒரு விஷயம் சிம்ம ராசிக்கு. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பெல்லாம் உங்களுக்கு கோபம் வருதோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, சாந்தம் ஆயிடுவீங்க. அப்போ உங்களுக்கு வந்து நல்லது கெட்டது புரிஞ்சிடும். உண்மையா இப்போ நம்ம கோவப்படுறோமே, இந்த விஷயத்த நம்ம இப்படி பண்ணிட்டோமே, எடுத்தோம் கவுத்தோம் பண்ணிட்டோமே, அது நமக்கு பிரச்சனையா வந்து முடியுமா அப்படிங்கிறத உணர்ச்சி வசத்துல நம்ம எடுத்துட்டோமேங்கிற எல்லாத்தையுமே தெளிவா ஒரு ஸ்கெட்ச் போட்ட மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த செகண்ட் உஷார் ஆயிடலாம். ஒண்ணும் கைமீறி போற அளவுக்கு உங்களை வந்து கடவுள் என்னைக்கும் விட்டதில்லை, இனியும் விட மாட்டார். நல்லதே நடக்கும். சோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் என்னோட சிம்மத்திற்கு எப்படி இருக்க போகுதுன்னா உற்சாகமான நாளா அமைஞ்சிருக்கு. சந்தோஷமா? இன்னைக்கு உங்க நாள் இல்லையா? ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சாதகமா முடியும். வண்டி வாகன வசதிகள் பெருகும். இருந்தாலும் வண்டி வாகனத்துல போகிறப்போ கவனம் தேவை. வேகமா இருக்கக்கூடாது. ஹெல்மெட் பயன்படுத்துங்க. நிதானமான பயணம் மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி பயணத்தின் போது உங்களுடைய உடைமைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து இந்த நாளை பொறுத்த வரைக்கும் என்னோட சிம்ம ராசிக்காங்க விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட கலந்துப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உறவுக்காரங்களுடைய கருத்து வேறுபாடுலாம் வந்துட்டு மறைஞ்சு போகும். ஆனா என்ன பண்ணணும் அப்படின்னாக்க பொறுமையை கடைபிடிக்கணும். யார்கிட்ட என்ன பேசுறோங்கிறதுல நிதானம் இருக்கணும். அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். சக வியாபாரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைகள் கூட சரியாகும். ஆனா எந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்துட்டு சிம்மம் செய்தாலும் சரி, பேசுறதா இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகளா இருக்கட்டும், எல்லா விதங்கள்லயும் பொறுமை அவசியம். முக்கிய முடிவுகள்லாம் அந்த நாள் வந்துட்டு பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் எடுக்கணும் இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு எடுக்க வேணாம், தள்ளி வச்சிருங்க, பாத்துக்கலாம்.
அடுத்தா வெளிநாட்டுல இருந்து இன்னைக்கு வந்து உதவிகள் கிடைக்கும். பணத்தால வியாபாரத்தை மாற்றி அமைப்பீங்க. நிலத்துல போட்ட முதலீடுகளால வருமானம் பெருகும். நிம்மதியா இருக்க போறீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வியூகம் அமைத்து வியாபாரத்துல வெற்றி நடை போட போறீங்க. வியாபாரத்துல இருந்த இடையூறுகள் எல்லாமே சரி செஞ்சிருவீங்க. பங்கு சந்தை பரிவர்த்தனை இந்த மாதிரி வியாபாரங்கள் இருக்கிறவங்களுக்கு ஏற்றமான காலகட்டம். ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, எல்லாருக்குமே பண ரீதியா இந்த நாள் அற்புதமா இருக்கு. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும், சேமிப்பு உயரும். ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பாராத ஒரு வேலை கூட உங்களுக்கு சாதகமா முடியும். உறவுகள் பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுகள்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவி அப்படின்னாக்க நண்பர்கள் உதவி செய்வாங்க. புதுசா வேலை அமையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதுசா தொடர்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு திருப்திகரமான நாள். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் வேலைங்க அப்படிங்கிறது திருப்தியா இருக்கும். குறிப்பா இந்த நாள்ல பழைய நண்பர்களை சந்தித்து பழைய நினைவுகள்ல மூழ்கி இருக்கக்கூடிய சந்தோஷமான நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உறவுகள் வகையில ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களோட பேச்சுக்கள்ல அனுபவ அறிவு வெளிப்படும். விளையாட்டு விஷயங்கள்ல ஆர்வத்தோட கலந்துப்பீங்க. அமைதியின்மை அப்படின்றது நீங்கி ரொம்பவே அமைதியா இருக்க போறீங்க. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் எல்லாமே கைகூடி வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. உங்க மனசுக்கு இந்த நாள் வந்து உற்சாகமான நாளா கட்டாயம் இருக்கு. எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். எதிர்ப்புகள் எல்லாமே விலகி ஓடும். பாராட்டுகள் பரிசுகளை பெறுவதற்கான ஒரு சாதகமான நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பா பெண்களுக்கு, வீட்டை ஆளும் பெண்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். மனசுக்கு நிறைவான நாள். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் நீங்கி குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். பண நெருக்கடிகள் சரியாகும். வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த நாள் லாபம் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பணியிட சூழல் சாதகமா இருக்கும். மேல் அதிகாரிங்க இந்த நாள் உங்களுக்கு ஆதரவை தெரிவிப்பாங்க. சக ஊழியர்களுடைய அன்பும் ஆதரவும் உண்டு. என்னம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு போயிட்டு வேலையை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கா அப்படின்னா, வேலை அப்படிங்கிறது நம்ம ஆபீஸ்க்கு போனாதானே இல்லை, கையிலேயே இருக்கு. சதா நேரமும் ஏதாவது ஒண்ணு அமுச்சு விட்டுட்டு அதை பாத்தீங்களா இதை பத்தி நமக்கு ஃபோன் வந்துட்டு தான் இருக்கு. அது ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லையா, ஆமா நான் வந்து வீட்டுல இருந்துட்டு ஆபீஸ் போயிட்டு வரேனா, இல்ல ஆபீஸ்ல இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு போறேனா, அந்த மாதிரி இல்ல இப்ப வேலை போயிட்டு இருக்கு. தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்துட்டு சந்தோஷமா இருக்கலாம் சொல்லவே முடியாது. அந்தந்த இடத்துல இருந்து பார்த்தா அவங்கவுங்களுக்கு வழி தெரியும். சோ தொழில் ரீதியா இந்த நாள் சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், சாதாரண சின்ன தொழில் செய்யறவங்களா இருக்கட்டும், இல்ல பெரிய பெரிய கோடி கோடி பணம் சம்பாதிக்கக்கூடிய பிசினஸ் செய்யறவங்களா இருக்கட்டும், இந்த நாள் சாதகமான நாள். தொழில் ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாத மகிழ்ச்சி நிறைந்த நாளா சிம்ம ராசிக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு சாதகமான நாள். கூலி வேலை செய்யறவங்களுக்கும் இன்னைக்கு வருமானம் பெருகும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையுங்க. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பலன் உண்டு. மேலும் இந்த நாளை பொறுத்த ஒரு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிவப்பு நிறம். இந்த நாள இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டம் நிலைக்கும். ஆடைகள் தான் பயன்படுத்தணுமானு கிடையாது. இந்த நேரத்துல ஏதாவது ஒரு பொருட்களை உங்க கூட வச்சுக்கோங்க, நல்லது. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு ஒத்துழைப்பை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் உங்களை வந்து சேருங்க. குறிப்பா அந்த நாள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். வியாபாரத்துல உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வருமானம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கோயில் வழிபாட்டுல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம். வேலை பளு அதிகரிக்கும். வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் விலகும். எடுத்த காரியங்கள் சட்டுன்னு முடியும். புதிய முயற்சிகளை மட்டும் இந்த நாள்ல ஒத்தி வைங்க. இல்ல எடுத்தா ஆகணும் அப்படின்னாக்க ஒன்றுக்கு பல முறை யோசனைக்கு அப்புறம் முடிவெடுங்க. அதுவும் கடைசியில அதுவும் யோசனை வந்துட்டு உங்களுடைய யோசனையா மட்டும்தான் இருக்கணும். அதுதான் இறுதி முடிவாகவும் இருக்கணும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு வரியில சொன்னாக்கா உங்களுடைய அமைதியின்மை நீங்கி மனசுக்கு நிறைவை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வெளியூர் பயணங்களால அனுகூலமான பலனை இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. வரவு அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளியூர் பயணத்தின் போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களோட உடைமைகள் மீது கவனம் தேவைங்க. மத்தபடி இந்த நாள் அப்படிங்கிறது சுருக்கமா சொல்லணும்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நூத்துக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் சாதகமா தான் இருக்கு. அந்த ஐந்து சதவீதம் அப்படிங்கிறது நீங்க சரி செய்யக்கூடிய விதத்தில் தான் இருக்கு. இன்னும் சிறப்பா இருக்கணும், அந்த ஐந்து சதவீதம் என் கட்டுக்குள்ள இருக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க இந்த நாள்ல லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாட்டையும் முடிஞ்சதுனாக்கா மாலை நேரத்துல ராகு கால வேலையில கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பயம் போகும், பதவி கிடைக்கும். இவ்வளவுதாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் இப்படிதான் இருக்க போகுது. பாராட்டுகள் நிறைந்த நாளா அமைய போகுது. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதக கட்டத்தை வைத்து சிறிதளவு மாறுபடும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் அப்படியே விலகி ஓடட்டும். என்றென்றைக்கும் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வரட்டும். ஆன்மீகத்தின் வழி நடக்கும் சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய எல்லா நாளுமே பொற்காலமாக அமையட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.